தனக்கான வாய்ப்பை அவரே தேடிச் சென்று திறமையை காட்டித்தான் திரைப்பட வாழ்க்கைக்குள் தானே பிள்ளையார் சுழி போட்ட அந்த சிறுவன் தான் கமலஹாசன் அவர்கள். குழந்தை நட்சத்திரம், உதவி இயக்குனர், இயக்குனர், நடன கலைஞர், நடன இயக்குனர், நடிகர், திரைக்கதை ஆசிரியர், வசனகர்த்தா, பாடலாசிரியர், பாடகர் போன்ற இப்படி கமலஹாசன் திரைப்படத்தில் தொடாத துறைகளே இல்லை. பேசும் படம் வந்த பிறகு குள்ள மனிதன், சப்பானி, சைக்கோ, பைத்தியம் என கமலஹாசன் போடாத வேடமே இல்லை. இவர் தேசிய திரைப்பட விருது, செவாலியே விருது உள்ளிட்ட சர்வதேச விருது என கமலஹாசன் அவர்கள் பெறாத விருதே இல்லை. கமலஹாசன் அவர்களுக்கு இன்று 63வது பிறந்த நாள். முதல்வர் அம்மா அவர்கள் மருத்துவமனையில் இருக்கும் சூழ்நிலையில் பிறந்த நாளை கொண்டாட வேண்டாம் என்று அறிவித்திருக்கிறாராம். கமலஹாசன் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டுள்ளார். அவர் இந்த ஆண்டு பிறந்த நாளை கொண்டாட போவதில்லையாம். இருந்தாலும் கமலஹாசனுக்கு ரசிகர்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் குவித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதுபோல மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும். உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும். இந்த வீடியோவில் லைக் செய்யவும்.